அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு அமுதன் ஆஸ்ட்ரோ நேயர்களே, இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு மாதமும் கடக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை, அதிகமான சிக்கல்களை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைன்னாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடி நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால் என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோடய சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. தனுசு ராசி நேர்களே, தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானாதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு. இருந்தாலும் பல பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசிகளில் இன்று தனுசு ராசியும் இருக்குது. காரணம் என்னன்னா, மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருப்பதனால எடுத்த முயற்சிகள் கடந்த மாதங்களில் சில தோல்விகளை கொடுத்துருக்கலாம், சில ஏமாற்றங்களை கொடுத்துருக்கலாம், ஏன் சில வருத்தங்களை கொடுத்துருக்கலாம், சில வேதனைகளை கொடுத்துருக்கலாம், மனசளவில் பல சங்கடங்களை அதிகமாக உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு பிரச்சனையும் தாண்டி ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு எதிர்பார்ப்பு கிடைக்குமா அப்படின்னா துன்பங்கள் விலகி இன்பங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு ஆவணி மாதம் அவ்வளவு அருமையாக தனுசு ராசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பெயரளவில் சந்தோஷம் அப்படிங்கிற வேர்டை கேட்டுட்டு நிகழ்காலத்தில் ரொம்ப பிரச்சனையை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அதிகமாக ஒவ்வொரு தனுசு ராசினர்களுக்கும் உண்டு. காரணம், பொருளாதாரம் கையில் ஒரு ரூபா இல்லாத நிலைமைக்கு கொண்டு போய் விடுது பாருங்க. இதுதான் பொருளாதாரம் மோசமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்களில் பிரச்சனை ஏற்படுவது, மனசளவில் தேவையில்லாத நபர்களால் சில காயங்கள், சில வேதனைகள் ஏற்படுவது, குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ குற்றத்தை உரு உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம தப்பே செய்யலைனாலும் நம்ம மேலே வீண் பழி சுமத்துறது, ஒரு வேலை இருக்குமா இருக்காதாங்கிற நிலைமையில கொண்டு போய் விடுறது, யாருக்கு துரோகம் பண்ணலன்னாலும் துரோகம் நம்மளை சூழ்ந்து நிற்கிறது, ஒரு பேச்சு ஒரு சொல் காயப்படுத்துறது, இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் பல வேதனைகளை ஏற்படுத்தியிருக்கும். சொல்லப்போனால் மனசுல சில தேவையில்லாத வருத்தங்கள்னால பல நாட்கள் தூக்கங்களை இழந்து வாழ்ந்திருப்பீங்க. ஒரு தேவையில்லாத அந்நிய நபரால் மன உளைச்சல், உடல் உளைச்சல், ஏன் உடல் வேதனை, மென்டலி டிஸ்டர்ப் அப்படிங்கிறது அதிகமாக ஆகியிருப்பீங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட சில பேருக்கு வந்துட்டு இருக்கலாம். பல ஊர்களுக்கு அலையக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு உங்களுடைய டிராவல் குறைச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி சிந்தனை கூட உருவாகியிருக்கும். ஏன் இவ்வளவு போராட்டங்கள், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், யாரோட வாழ்க்கையில நம்ம இவ்வளவு கஷ்டப்படுத்தினோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம யாரையுமே கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டோம். யாருடைய வாழ்க்கைக்கு நம்ம உதவிதான் பண்ணியிருப்போம். காரணம், நம்மளுக்கு சனி பகவானும் ராகுவும் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கும்போது நமக்கு புண்ணியம் அப்படிங்கிறது குறைஞ்சி பாவங்கள், கர்மா அப்படிங்கிறது ரொம்ப ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ராகு நான்காம் இடத்தில் இருக்கும்போது நிறைய நல்ல காரியங்கள் செய்யணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானங்கள் கொடுங்க. ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கிறத ஒண்ண கொடுக்கவே மாட்டார். நம்ம எவ்வளவுதான் போராடினாலும், எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும், எவ்வளவுதான் கரெக்டாக நேர்மையாக பேசினாலும், நம்ம ஒரு காலத்தில் நிறைய தப்பு பண்ணியிருப்போம். அன்னைக்கெல்லாம் நம்மளை யாருமே ஒன்றுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்ம எதுவுமே பிரச்சனையெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத விஷயம், ரொம்ப சாதாரண விஷயம் நம்மளுக்கு தலைக்கு மேலே இடியாக வந்து உட்காந்துருக்கும்.
பெயரளவில் மட்டுமே நல்ல மனப்பான்மை உடையவர்களாக இருந்தால் கூட வஞ்சக எண்ணம் உடையவர்கள் அப்படிங்கிறத இப்போதான் நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கடந்த மாதம் பெரிய லெவலில் வீட்டில் பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டுமே, உங்களுடைய கணவனோ மனைவியோ வேறு நபருடன் தொடர்பில் இருக்காங்க, வேறு நபரால் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்கும். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா காதல் அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தாண்டி உங்களுடைய மன வேதனைகள் குமுறல்கள் உங்களுக்குள்ள யார்ட்டையுமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிக்கலை உருவாக்கியிருக்கும். இதுலேருந்து இந்த மாதம் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை எவ்வளவுக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கலாம். காரணம் ஒரு மூணு விஷயம் சொல்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு எட்டு அப்படிங்கிறது வலுக்கவே கூடாதுங்க. நான்காம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்க, எட்டாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன். சொல்லுங்க, எப்படி நீங்க ஆடி மாசம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க? அவஸ்தைகளும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வலிகளும் அசிங்கங்களும் அவமானங்களும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இந்த அஷ்டமஸ்தானம் அவ்வளோ பலமா இருக்கிறதுனால அவ்வளோ சிக்கல்களை உண்டாக்கியிருக்கும். இதிலிருந்து நிரந்தர ஒரு விடுதலை, நிரந்தர நிம்மதியா இந்த மாதம் ஏற்படக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு காப்பாற்றும். முதல் பயிற்சி, சூரிய பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகியஸ்தானத்திற்கு செல்கிறார். மேலதிகாரிகளால் ஏற்பட்ட டார்ச்சர், மேலதிகாரிகளால் ஏற்பட்ட அசிங்கங்கள் எல்லாமே வெளில வரும். ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க கேட்ட இடத்துக்கு ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், அதே மாதிரி நினைச்ச சில சாதகமான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு இருந்த பண சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், பெண்களால் ஏற்பட்ட ஆபத்துக்கள், பெண்களுக்கு ஆண்களால் ஏற்பட்ட சில செய்வினை கோளாறுகள் எல்லாருமே முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மூன்றாம் நபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதன் பகவான் அஷ்டமத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார்.
ஸோ உங்களுடைய குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். மனதில் செயல்பட்ட தொடங்கப்பட்ட எண்ணங்கள் வெற்றிகரமாகவும் சுமூகமாகவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். திருப்தி அப்படிங்கிறது ஒன்று ஏற்படும். உங்களுடைய செலவுகளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிம்மதிங்கிறத கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். பேச்சு வழக்குகளில் வெற்றிகள் வாகைகள் சூடுவீர்கள். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் திருப்தியை கொடுக்கும். மனசில் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் உடனடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பூர்வ புண்ணியம் அதிகரிக்கும். செவ்வாய் பெயர்ச்சி. ஸோ ஆறாம் இடத்திலிருந்து செவ்வாய் விலகுவதனால் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், மருத்துவ செலவுகள் குறையும். மகத்தான சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் செவ்வாய் செல்வதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறையும். உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்டும் முயற்சிகள், வீடு கட்டுவதற்கான யோகங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த சில நில தகராறுகள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முனைவு முனைப்பில் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சந்திர பகவானின் பெயர்ச்சி சந்திராஷ்டமத்தை தவிர மற்ற நாட்கள் நிம்மதியை தரும். முயற்சி செய்தால் விநாயகர் அருளுடன் இந்த மாதம் உங்களுக்கு சுபமாக பல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தடைகள் தவிடுபடியாகும். முடிந்தவரை நீங்கள் வணங்க வேண்டிய விநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரவி விநாயகர், சொர்ண ஆகாச விநாயகர், வலக்கை விநாயகர், அதே மாதிரி இடஞ்சுழி விநாயகர், இவங்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னா தனுசு ராசினியர்கள் எண்ணற்ற சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.